natrinai padal. குறிஞ்சி கொடிச்சி நெஞ்சம் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தலைமகன் பாங்கற்கு இவ்விடத்து இத்தன்மைத்து என உரைத்தது. பாடியவர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் பாங்கன். கழை பாடு இரங்க பாலியம் கரங்கு ஆடு மகள் நடந்த கொடும் புரி நோன் கயிற்று அதவத்தீம் கனி அன்ன செம்முகத் துய் தலை மந்தி வன் பரழ் தூங்கு கழை கண் இரும் பொறை ஏறி விசைத்து எழுந்து குரக் குருமாக்கள் தாளம் கொட்டும் அக் குன்றகத்ததுவே குழு மிளைச் சீறூர். சீறூரோலே நாறு மயிர் கொடிச்சி. கொடிச்சி கையகத்ததுவே பிறர் விடுத்தற்கு ஆகாது பிணித்த என் நெஞ்சே. பக்கத்திலே குழலொலிப்பப் பலவாச்சியங்களு முழங்க ஆடுகின்ற கழைக்கூத்தி நடந்த முறுக்குண்ட புரியை யுடைய வலிய கயிற்றின் மீது இனிய அத்திப் பழம் போன்ற சிவந்த முகத்தையும் பஞ்சு போன்ற தலையையுமுடைய குரங்கினது வலிய குட்டி பற்றித் தூங்காநிற்ப அதனைக் கண்ட குறச்சாதியாரின் இளமகார் பெரிய பாறையின் கணுள்ள மூங்கிலின் மேல் விசைத்து எழுந்து ஏறி நின்று தாளங் கொட்டா நிற்கும் அந்தக் குன்றின் இடத்துளதாகும் கொழுவிய காவற்காடு சூழ்ந்த சீறூர் என்னாற் காதலிக்கப்பட்ட நறுமணங் கமழுங் கூந்தலையுடைய கொடிச்சி அச்சீறூரின் கண் இருப்பவளாவாள். அவளாலே பிணிப்புண்ட என் நெஞ்சமும் அக்கொடிச்சியின் கையகத்ததாயிராநின்றது. அவள் இரங்கி விடுத்தாலன்றி என் நெஞ்சம் பிறரால் விடுவித்தற்கும் இயலாதாகுங்காண். natrinai padal ஒன்றில் தலைவன் ஒருவன் தலைவியின் மீது கொண்ட காதலை வர்ணிக்கிறான். மலைச்சாரலில் மூங்கில்கள் இசைக்க பல வாத்தியங்கள் ஒலிக்கின்றன. கழைக்கூத்தாடி கயிற்றில் நடனமாடுகிறாள். அத்திப்பழம் போன்ற முகத்தையும் பஞ்சு போன்ற தலையையும் உடைய குரங்கு குட்டி தொங்கிக் கொண்டிருக்கிறது. குறவர்கள் மூங்கிலின் மீது ஏறி தாளம் கொட்டுகிறார்கள். அந்த மலையில் கொடிச்சியின் சீறூர் உள்ளது. நறுமணம் கமழும் கூந்தலை உடைய கொடிச்சியின் கையில் தலைவனின் நெஞ்சம் சிக்கி உள்ளது. அவளால் மட்டுமே அதை விடுவிக்க முடியும், பிறரால் முடியாது. தலைவனின் ஆழமான காதலை இப்பாடல் உணர்த்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.